சற்று முன் கிரிக்கெட் உலகில் நடந்த அதிர்ச்சி விபத்து. பிரபல நட்சத்திர கிரிக்கெட் வீரர் மரணம். அதிர்ச்சியில் உறைந்த கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட முக்கியமான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. இதற்கான பயிற்சி போட்டிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் அண்மையில் இந்திய அணியின் முன்னாள் ஜாம்பவான் வீரர் கபில் தேவ் பற்றிய ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியானது. அது என்னன்னா, கபில் தேவ் இந்திய அணிக்கு கேப்டனாக வந்ததற்கு பிறகு அப்போது இந்திய அணியில் விளையாடி கொண்டிருந்த யுவராஜ் சிங்கின் தந்தையான யோகராஜ் சிங்கை கபில் தேவ் அதிரடியாக நீக்கியிருந்தார். அதனால் கபில் தேவை சுட்டுக் கொள்வதற்காக துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு கபில் தேவின் ரூமுக்கே சென்றிருக்கிறார் யோகராஜ் சிங். அப்போது கபில் தேவோ அவரது தாயிடம் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து மனம் மாறிய யோகராஜ் சிங் கபில் தேவை சுட்டுக் கொல்லாமல் விட்டுவிட்டார். இந்த செய்தியை அண்மையில்தான் வெளிப்படையாக பேசியிருந்தார் இந்த யோகராஜ் சிங். இந்த செய்தி என்பது உலக அளவில் பெரும் சர்ச்சையாக வெடித்தது. இந்த நிலையில்தான் தற்போது இதே போல இன்னொரு சம்பவம் வெளியாகி இருக்கிறது. அது என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்கா அணியின் நட்சத்திர வீரரான ஏபி டிவிலியர்ஸ் வந்துட்டு தற்போது கார் விபத்தில் சிக்கியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது இவர் வந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து நான்கைந்து முறை சுழன்று பெரும் விபத்துக்குள்ளானதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இதே போலத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர வீரரான ஆண்ட்ரூ சைமன்ஸ் என்பவர் சென்ற கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து நான்கைந்து முறை சுழன்று விபத்துக்குள்ளானது. அந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே ஆண்ட்ரூ சைமன்ஸ் உயிரிழந்தார். அதாவது ஐபிஎல் தொடங்கிய போது முதல் முறையாக அதிக விலைக்கு விலை போன முதல் வெளிநாட்டு வீரர் இவர்தான். கிட்டத்தட்ட அப்போதே, அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டே கிட்டத்தட்ட பதினோரு கோடிக்கு விலை போயிருக்கிறார் ஆண்ட்ரூ சைமன்ஸ். அந்த அளவுக்கு கிரிக்கெட் உலகில் மிக மிக முக்கியமான வீரராக கருதப்பட்டவர்தான் இவர். அப்படிப்பட்ட இவர் கார் விபத்தில் இறந்தது என்பது கிரிக்கெட் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இப்போது அதே போல ஏபி டிவிலியர்ஸுக்கும் விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் தற்போது வரை வெளியாகவில்லை. மேலும் இந்த விபத்தில் உண்மையாகவே ஏபி டிவிலியர்ஸ் சிக்கியிருந்தால் கண்டிப்பாக உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஏபி டிவிலியர்ஸ் என்பவர் சவுத் ஆப்பிரிக்கா அணியை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்தியாவுக்கும் மிகவும் முக்கியமானவர். இவருக்கு இந்தியாவிலும் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அதுவும் ஆர்சிபி அணிக்காக விளையாடி இந்திய ரசிகர்களின் மதிப்பை மேலும் அதிகரித்து கொண்டவர்தான் இவர்.
அந்தளவு முக்கியமான ஒருவருக்கு இப்போது இப்படிப்பட்ட ஒரு கார் விபத்து நடந்திருக்கிறது என்ற செய்தி கிரிக்கெட் உலகை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. மேலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நம்ம ரிஷப் பண்டிற்கும் ஒரு கார் விபத்து நடந்தது. ஆனால் அது டிவிலியர்ஸுக்கு நடந்தது போல மிகப்பெரிய விபத்தாக இருக்க முடியாது. ஆக அப்படிப்பட்ட விபத்திலிருந்தே மீண்டு வருவதற்கு ரிஷப் பண்டிற்கு சில வருடங்கள் பிடித்தது. இதனால் டிவிலியர்ஸ் பற்றி தற்போது வந்திருக்கும் இந்த செய்தி உண்மையாக இருந்தால் இந்த விபத்திலிருந்து மீண்டு வருவதற்கு டிவிலியர்ஸுக்கு இன்னும் பல வருடங்கள் பிடிக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகிறது.